வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எப்பயும் சொல்ற அந்த தசாபுத்திக்கு குறிப்பா புத்திநாதனுக்கு 2 6 8 மார்க் பண்ண பாவங்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த தசாபுத்தியில 2 6 8 மார்க் பண்றது அப்படின்றது நாம யூஸ் பண்றதுல முக்கியமான விதி. அது சூப்பரா பலனை சொல்லும். அப்படி ஒரு நிகழ்வு நடந்த ஜாதகத்துல அந்த பலன் எப்படி, அந்த புத்திநாதனுக்கு 2 6 8 எப்படி வேலை செஞ்சுது அப்படின்றத பாக்குற உதாரண ஜாதகங்கள்லாம். அதனால நீங்க எந்த ஜாதகத்துக்கு நீங்க பலன் பார்த்தாலும் தசாநாதனுக்கு சரி, புத்திநாதனுக்கும் சரி, அந்தர்நாதனுக்கு எல்லாத்துக்குமே 2 6 8 மார்க் பண்ணலாம். ஓகேங்களா? அது கூட அந்த நட்சத்திரநாதன் அது என்ன சாரம் வாங்கியிருக்கோ அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி அந்த பாவம் இயங்குற பாதம் எது, மறுக்கிற பாவம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியா பலனை சொல்லிடலாம். இயங்குற பாவம், தசாபுத்தி நடத்துற பாவமும், அந்த கிரகம் எந்த கிரகத்துக்கெல்லாம் சாரம் கொடுத்துருக்கு, எந்த கிரகம்லாம் இந்த கிரகத்தோட சாரம் வாங்கியிருக்கோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாவம்லாம் இயங்கும், கண்டிப்பா இயங்கும். அப்ப அந்த அந்த பாவம் இயங்கும் போது மறுக்கிற பாவம் எது அப்படின்னா அந்த பாவத்துக்கு 2 6 8 பாவம் மறுக்கிற பாவங்கள். அந்த பாவம் செய்ய சார்ந்த விஷயங்கள் நடக்காது, இல்ல பாதிக்கப்படும், இல்ல அது சார்ந்து பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த வகையில தான் நம்ம இன்னைக்கு பாக்குற இந்த உதாரண ஜாதகங்கள் பார்க்க போறோம். உதாரண ஜாதகத்தை பார்க்க போறோம். நீங்க எப்பயுமே தசாபுத்திக்கு 2 6 8 மார்க் பண்ணி பலன் சொல்லுங்க. நல்லா அற்புதமான பலனா இருக்கும். உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ல நீங்க அப்படியா பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை நம்ம இந்த வீடியோவோட கமெண்ட் பகுதியில தெரிவிங்க. நல்ல விஷயமா இருக்கும்போது உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்க. அவங்களுக்கும் ரொம்ப நிறைய பேர் நிறைய பக்கம் படிச்சுட்டு எப்படி வந்து தசாபுத்திக்கு பலன் சொல்ல முடியல அப்படின்னு பாக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதை ஷேர் பண்ணுங்க. கரெக்டா 95% இந்த விதி வந்து சரியாவே வரும். அதுல எதுவும் மாற்று கருத்து இருக்காது. அது கோச்சாரத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப அந்த உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு ஆண் Jathgam, மேஷ லக்கண ஜாதகம். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல சனி பகவான், 4ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய், 8ஆம் இடத்துல சூரியன் கேது, 9ஆம் இடத்துல புதன், 12ஆம் இடத்துல சந்திரன், 10ஆம் இடத்துல மாந்தி. ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல இந்த ஜாதகத்தோட அப்பா வந்து தவறிட்டாருங்க. இப்பதான் சமீபத்துல இப்ப ஒரு நாள் ஒரு வாரத்துல தவறிட்டாங்க. இது நம்ம ஜோதிட நண்பர் ஒருத்தர் கொடுத்த Jathgam. அவரு சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னபடி நடக்கிற புத்திநாதனுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணி பலன் சொன்னேன், ரொம்ப சரியா வந்தது, இதை ஆய்வுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு சொன்னாங்க. அது போலதான் அப்ப நடக்கிற புத்தி திசை வந்து கேது திசையில சனி புத்தி, கேது திசையில சனி பகவானுடைய புத்தி. அப்ப கேது திசையில சனி புத்தி அப்படின்னும் போது அவரு பலன் சொல்லும் போது இது போல இப்ப நடக்கிற நேரம் அந்த சனி புத்திக்கு 2, 6, 8 மார்க் பண்ணிருக்காரு, கேதுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும் போது அப்பாவுக்கு கொஞ்சம் சரியில்லைம்மா பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே அவங்க வந்து உடனே சொல்லிட்டாங்க, இல்ல அப்பா இப்பதான் ஒரு வாரம் ஆகுது தவறிட்டாங்க அப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த 2, 6, 8 எப்படி நம்ம வந்து தவறிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனா பாதிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி பாதிச்சா இருக்கு அப்படின்னு அந்த ஐயா சொன்னாங்க அப்படின்றத நம்ம விளக்கலாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இப்ப நடக்கிறது சனி பகவானுடைய புத்தி தசை வந்து கேது தசை. அந்த இப்ப அப்பாவுக்கு பாதிப்புன்னு சொல்றோம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இயங்குற பாவம் எந்த பாவத்தை இயக்குது அப்படின்னு பாக்குறோம். இப்ப வந்து கேது வந்து இந்த 8வது இடத்துல இருக்கு. கேது இருந்தாலே அந்த பாவத்துல முழுசா அவர் தான் ஆக்டிவேட் பண்ணுவாரு அப்படின்னு 9ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமா இருக்கு. அப்ப அந்த தசாநாதனே வந்து அங்க அப்பாவுக்கு பாதிப்பு அப்படின்றதெல்லாம் இருக்கு. அப்ப ஏன் இப்ப பாதிப்பை கொடுக்கணும்னு இருக்குல்ல? கேது தசை ஆரம்பிச்ச உடனே கேதுல கேது புத்தி போயிருக்கும், கேதுல அடுத்தது சுக்கிர புத்தி போயிருக்கும், அடுத்தது சூரியன் புத்தி வந்திருக்கும், அடுத்தடுத்த புத்திகள் வந்திருக்கும்ல. ஏன் சனி புத்தி வந்து பாதிச்சுது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப நீங்க தசாநாதனே முழுசா வேலை செய்யணும் அப்படின்னா அந்த தசை ஆரம்பத்துல அந்த தசாவில எப்ப வந்து அந்த சம்பவத்தை நடத்துதுன்னா புத்தி தான் அதுல வந்து மெயினா பலவானா இருக்கிறார். புத்திநாதன் எப்பயுமே பலவான் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப புத்தி வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அதுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணுங்க. இல்ல 9ஆம் பாவம் யாரு? லக்கணத்துக்கு 9ஆம் பாவம் குரு, 9ஆம் பாவத்துல புதன் இருக்கிறாரு. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. இப்ப சனி பகவானுக்கு 2 மார்க் பண்ணா இந்த இடம் வருது. சனி பகவானுக்கு இந்த இடத்த மார்க் பண்ணிடுறோம். இந்த இடம் அடிபட்டு போகுது. அங்கேருந்து 6 இந்த இடம் அடிபட்டு போகுது. சனி பகவானுக்கு 8. அப்ப இந்த இடம் இப்ப 2, 6, 8 மார்க் பண்ணும்போது அந்த மார்க் பண்ற இடத்துல இருக்கிற கிரகம் பாருங்க, எந்த பாவ அதிபதி? குரு. இந்த லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி அங்க அடிபட்டு போச்சு, அந்த இடமே பாதிக்கப்பட்டிருக்கு. காரகிரகம், அப்பாவுடைய காரகிரகம் சூரியன், அவரும் அங்க அடிபட்டு போயிட்டார். அப்ப இந்த ஒரு சனி புத்தியில அந்த 9ஆம் பாவ அதிபதியும் காரகிரகம் சூரியனுமே ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தசாநாதனும் வந்து 9ஆம் பாவத்திற்கு 12ஆம் இடத்துல இருந்துட்டாரு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இந்த 9ஆம் பாவத்துக்கு பாதிப்பு அப்படின்னு இருக்கு. நீங்க எப்படி இந்த தசாநாதனுக்கு மார்க் பண்ணாலும் இந்த இதுக்கு வந்து 2 6 8 அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்துடும். 2 அந்த கேதுக்கு 2 மார்க் பண்ணாலும் இப்போ 9ஆம் பாவம் அடிபட்டுரும்ல. அதாவது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் அதே போலயே வந்து இந்த மார்க் பண்ற பாவம் அப்படின்றது 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம். அது வந்து 9ஆம் அதிபதி பாவ அதிபதி குருவியும் பாதிச்சிடுச்சு. அதே போல காரகிரகம் சூரியனையும் ஒரே நேரத்துல பாதிக்கும் போது இந்த சனி புத்தி வந்து அவங்களுக்கு அப்பாவோட இழப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சாரம் வாங்கின கிரகத்தையும் பார்க்கணும். சாரம் வாங்கின கிரகம் இந்த சனி பகவானுடைய புத்தி நடக்குது. அப்ப சனி பகவான் புத்தி நடக்கும்போது எந்த கிரகம்லாம் இயங்கும்னா சனி சாரம் எந்த கிரகம்லாம் வாங்கியிருக்கோ அந்த கிரகமும் இப்ப ஆக்டிவேட்ல இருக்கும். அப்ப சனி சாரம் வாங்கிய கிரகம் எதுன்னு பாருங்க. இதுல கேது ஒண்ணு சனி சாரம் வாங்கியிருக்கு, சந்திரன் வந்து சனி சாரம் வாங்கியிருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த கேது தான் முன்னாடியே தசாநாதன் ஆயிட்டாரு. சந்திரன் சனி சாரம் வாங்கியிருக்காரு, அவரும் வந்து லக்னத்துக்கு விரயத்துல இருக்கிறார். அப்ப அந்த அந்த லக்னத்துக்கு விரயமும் ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்றோம். ஓகேங்களா? நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் புத்தியை நடத்துனா புத்திக்கு 2 6 8 மார்க் பண்றோம். மார்க் பண்ற பாவங்கள் பாதிக்குது. அப்புறம் எந்தெந்த பாவங்கள்லாம் இயங்குதுன்னு பாத்தீங்கன்னா சனி எந்த சாரம், சனி பகவானுடைய சாரம் எந்த கிரகம்லாம் வாங்கியிருக்கோ அந்த பாவமும் இப்ப இயங்கும். அந்த இயங்குற பாவம் இவருக்கு இந்த ஜாதகருக்கு சாதகமா இருக்குதான்னு பாத்தீங்கன்னா அதுவும் லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல இருக்கு கேது, லக்னத்துக்கு 12ஆம் பாவத்துல சந்திரன். அவருக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து சனி பகவான் வாங்கிய சாரம்னு ஒண்ணு இருக்குல்ல, சனி பகவான் வாங்கிய சாரம் பாருங்க, செவ்வாய் சாரம். செவ்வாய் வந்து செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 7ல தான் இருக்காரு. ஆனா இதுக்கு பாருங்க, அதாவது செவ்வாய் வந்து லக்னத்துக்கு லக்னாதிபதி 8ஆம் அதிபதி, அவரும் வந்து 1 8க்கு அதிபதி இல்லை, அது 9ஆம் இடத்துக்கு 12ஆம் அதிபதி இல்லை அவரும். அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவருக்கு வந்து பாதிப்பை கொடுத்துருக்கு. அந்த சனி பகவானுடைய புத்தி எந்த இடத்துல இருந்து நடத்துது? 3ஆம் இடத்துல இருந்து நடத்துது. அது 9ஆம் இடத்துக்கு பாதகத்துல இருக்கு. ஓகேங்களா? 9ஆம் இடத்துக்கு பாதகத்துல இருக்கு. அதுவும் ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா? அடுத்ததா இப்ப வந்து இப்ப இந்த சனி பகவான் எங்க இருக்கிறாரு? லக்னத்துக்கு இந்த இப்ப நம்மளுக்கு எப்பயுமே நம்ம சொல்றது என்னன்னா, நம்மளுக்கு தசாபுத்தியை நடத்துற கிரகம் இன்னைக்கு கோச்சாரத்துல எங்க இருக்குன்னு பாக்குறோம். இப்ப புத்திநாதன் வந்து 3ல இருந்து நடத்துறாரு, 9க்கு பாதகத்துல இருக்காரு. அந்த புத்திநாதன் இப்ப எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு விரயத்துல கோச்சாரத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப அதுவும் பாதிப்பு இல்ல. இந்த ஜாதகருக்கு 7.5 சனி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப இது எப்படி பாதிப்பை கொடுக்குது பாருங்க. இப்ப வந்து 9ஆம் அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. 9ஆம் அதிபதி கோச்சாரத்துல எங்க இருக்கிறாருன்னா இந்த பாவத்துக்கு 9ஆம் இடத்துக்கு பாதகத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடத்துக்கு பாதகத்துல வந்துட்டார். அப்ப இந்த அமைப்பு எல்லாமே, அதாவது தசாபுத்தி, சாரம் வாங்கின கிரகம், கோச்சாரம், இது எல்லாமே இவருக்கு பாதிப்பை கொடுக்குற போல இருந்ததால இந்த காலகட்டத்துல அப்பாவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம இந்த தசாபுத்திக்கு பார்க்கணும்.
புத்திநாதனுக்கு 2, 6, 8 மார்க் பண்ணோம். மார்க் பண்ண பாவங்களை அப்பான்ற காரக கிரகமும் பாவ அதிபதியும் அதிலே மாட்டிக்கிட்டாரு. முதல் பாதிப்பு. ரெண்டாவதா வந்து தசாநாதனே 9க்கு 12ஆம் பாவமான 8ஆம் பாவத்திலேருந்து தசையை நடத்திட்டாரு. ரெண்டாவது பாதிப்பு. மூணாவது வந்து இந்த சனி பகவானுடைய ஒரு கிரகத்தோட புத்தி நடத்துனா அந்த புத்திநாதனோட சாரம் வாங்கின கிரகம் இயங்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா கேது வந்து அனுச சாரமும் சந்திரன் வந்து உத்திரட்டாதி சாரமும் வாங்கினதால இவருக்கு 12ம் இயங்கியிருக்கு, 8ம் இயங்கியிருக்கு. அது இவருக்கு விரயத்தையும் அப்பாவுக்கு விரயத்தையும் கொடுத்துருக்கு. அடுத்ததா வந்து சனி பகவான் வாங்கிய சாரம் மிருக சீரிடம் அப்படின்னும் போது அவரு லக்னாதிபதி பிளஸ் 8ஆம் அதிபதி அப்படின்றதால அது 9க்கு 12 அப்படின்றதால வேலை செஞ்சிருக்கு. அடுத்ததா கோச்சாரம் பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற சனி பகவானுக்கு 10ல இருக்கு. லக்னத்துக்கு விரையில கோச்சார சனி பகவான் இருக்காரு, அது ஒரு பாதிப்பு. இப்ப அந்த 9ஆம் அதிபதியே கோச்சாரத்துல எங்க இருக்கிறாருன்னு பாக்குறோம். அவரும் 9ஆம் இடத்துக்கு பாதகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல இந்த சனி புத்தி மூலியமா பாதிப்பை கொடுத்துருக்கு. ஏன் அந்த தசாநாதனை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கல அப்படின்னா, ஒரு தசை நடக்குதுன்னா ஒரு 20 வருஷம் இல்ல 16 வருஷம் குரு தசை நடக்குதுன்னா ஒரே மாதிரி சம்பவம் நடக்காது. 16 வருஷமும் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுல நீங்க புத்திநாதனை எடுத்து அந்த புத்திநாதன் எந்த பாவத்தை வந்து ஆக்டிவேட் பண்றாரு, எந்த பாவத்தை பாதிக்குது அப்படின்னு பார்த்து எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். இப்ப இவர் வெளிநாடு போலாமான்னு கேட்டாரு அப்படின்னா இப்ப 3ஆம் இடத்துல இருந்தே நடத்துது. அவரும் வந்து 11ஆம் அதிபதி பாவப்படி 2ல இருந்தாலும் அவரு வந்து 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனுக்கு சாரம் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இவர் வெளிநாடு போலாமா? அப்ப சந்திரனே மீனத்துல, அவரும் வந்து கோச்சார சனி பகவானும் இன்னைக்கு மீனத்துல இருக்கிறதால வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன கேள்வி எடுக்கிறாங்களோ கேள்விக்கு சாதகமான பாவத்துல அந்த புத்திநாதனும் புத்திநாதன் சாரம் வாங்கின கிரகமும் புத்திநாதன் என்ன சாரம் வாங்கியிருக்காரோ அதுவும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்லலாம். அதுக்கு எதிரான பாவங்கள் தொடர்பா கேள்வி கேட்கும்போது தான் நம்ம பாதிப்புன்னு சொல்றோம். ஓகேங்களா? இவங்க ஜாதகத்திலே பாருங்க, அந்த 9ஆம் அதிபதி அப்படின்றது கொடுப்பனையிலே, இந்த கொடுப்பனையிலே பாருங்க, 9ஆம் அதிபதி அப்படின்றது 9ஆம் பாவத்திற்கு 8ல போயிட்டாரு. 9ஆம் பாவத்திற்கு 8ல போயிட்டாரு. 9ஆம் அதிபதி குரு 9ஆம் பாவத்திற்கு 8ல இருக்கிறாரு. 9ஆம் பாவத்துல இருக்கிற கிரகம் 9ஆம் பாவத்துக்கு பாதகாதிபதி. 9ஆம் பாவத்தை பாக்குற கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னத்தோட பாதகாதிபதி 9ஆம் பாவத்தை பாக்குறாரு. அடுத்தது காரக கிரகம் 9ஆம் பாவத்துக்கு 12ல இருக்கிறாரு சூரியன், அவரும் கேது கூட சேர்ந்துட்டாரு. இந்த அமைப்பு பாருங்க, இதுல கொடுப்பனையிலே அப்பா அப்படின்றதே சிறப்பா இல்லை. ஓகேங்களா? அப்ப அந்த கொடுப்பனையிலே நம்மளுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னா அது எப்ப பாதிக்கும்? இந்த அமைப்பெல்லாம் அப்பா அப்படின்ற நிலை இந்த ஜாதகத்துல சரியா இல்லை அப்படின்னும் போது எப்ப பாதிக்குது அப்படின்னா அவருடைய அந்த 2 பாவமும் பாதிக்கிற அளவு, அந்த காரக கிரகமும் பாவமும், குறிப்பா பாவாதிபதி பாதிக்கிற தசாபுத்தி வரும்போது அவங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கு. ஓகேங்களா?
24/7ன்னு நினைக்கிறேன் இவங்க அப்பா இறந்தது. அவங்க ஐயா இப்பதான் ஒரு வாரம் ஆகுது. இப்படி நீங்க தசாபுத்திய 2, 6, 8 மார்க் பண்ணி பலன் சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல பலனை சொல்லலாம். இந்த பாவம் மார்க் பண்ண பாவம் சார்ந்து கேள்வி கேட்டாங்கன்னா, நம்ம வீடு கட்டலாமா இடம் வாங்கலாமான்னு கேட்டாங்கன்னா, இப்ப 4க்கு 12 வேலை செய்யுது, செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். அது போல நீங்க வந்து இருக்கிற இடத்தையும் சொல்லி எடுத்துக்கலாம், பாவமா எந்த பாவத்தை வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி நீங்க பலன் சொன்னா சிறப்பான பலனை சொல்லலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். அதுபோல நீங்க ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போது எந்த கேள்வி கேட்கறாங்களோ கேள்விக்கான அந்த கேள்வியை குறிக்கிற பாவம் அப்படின்றது நம்ம மார்க் பண்ற இடத்துல வந்துருக்குதான்னு பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல வந்துட்டுனா அந்த பாவம் சார்ந்து இப்ப பாதிப்பு இருக்கும், இல்ல அது முன்னாடியே நடந்ததுன்னா இந்த காலகட்டத்துல பாதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல நீங்க தசாபுத்திக்கு 2, 6, 8 மார்க் பண்ணி பலன் சொல்லுங்க. கரெக்டா நல்லா துல்லியமான பலனை சொல்லலாம். நம்ம நிறைய வீடியோ இது சார்ந்து 2, 6, 8 இப்ப மார்க் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதுல இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்றதால இந்த வீடியோ உங்களுக்கு உதாரணத்துக்காக கொடுத்துருக்கோம். நீங்க அப்ளை பண்ணுங்க. அதுல இருக்கிற அனுபவத்தை ஷேர் பண்ணீங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள் குரூப் இருக்கு, அதுல வந்து நான் இது போல பார்த்தேன், இந்த விதி நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்றதால என்னன்னா, நம்ம ஒரு ஆள் சொல்றதால இல்லை, நீங்க ஒரு பார்த்தது நீங்களா சொல்லும் போது பாக்குறவங்களுக்கு மற்ற அந்த ஆரம்ப நிலை ஜோதிடர்களுக்கு நம்மளுக்கு நம்பிக்கை வரும். சரி, நம்ம இந்த முறை ஃபாலோ பண்ணலாம், நல்லா இருக்கு அப்படின்னு. நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதே அந்த 6, 8, 12 மார்க் பண்ணதான் ஒரு பாவத்துக்கு 6, 8, 12 வேலை செய்யாதுன்னு சொன்னோமா, அதுதான். அதை வந்து நான் ரிவேஸ்ல எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். இதுல வேற ஒண்ணும் இல்லை. நம்ம புதுசா நாம கண்டுபிடிச்சதுன்னு ஒண்ணும் இல்லைங்க. இப்படி இது சொல்லும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். 2, 6, 8 மார்க் பண்ணும்போது நம்ம சொல்றதுக்கு எளிமையா இருக்கிறதால நம்ம 2, 6, 8ன்னு எடுத்துக்கிட்டோம். வேற ஒண்ணும் எதுவுமே நாம கண்டுபிடிக்கல, எல்லாமே இங்க இருந்து எடுத்ததுதான், இங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்டது தான். எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு குருநாதரே இல்லை, எல்லாமே நானே கண்டுபிடிச்சது. எங்கேருந்து கண்டுபிடி, கிரகங்கள்லாம் தெரியாம எங்கேருந்து கண்டுபிடிக்கிறது, எல்லாமே நானே சுயமா கண்டுபிடிச்சது அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே இங்கேருந்து எடுத்துக்கிட்டது தான். அதுல நம்மளுடைய சிந்தனையை செலுத்தி இதை எவ்வளவு ஈஸியாக்கலாமோ அப்படி செஞ்சிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நல்ல விஷயத்த ஒரு கமெண்ட்ல போடுங்க. அது போல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல ஆரம்ப நிலையில ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு தசாபுத்திக்கு எப்படி பலன் எடுக்கிறேன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஏதாவது இதுல சந்தேகம் இருந்தாலும் எனக்கு நீங்க எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்கலாம். என்னுடைய நம்பர் ஸ்கிரீன்லேயே முன்னாடியே போட்டிருந்தேன், 9865 550 210. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். நீங்க எப்போ வேணாலும், நான் எப்போ இருந்தாலும் ஃபோன் எடுத்து பதில் சொல்லுவேன். அதே போல் உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும் நீங்கள் ஜோதிட வகுப்புகள் படிக்கணும்னாலும் நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு தலைப்புலையும் தனித்தனியாக திருமண பொருத்தம், சந்திரநாடி, குழந்தை பேர், தொழில் பற்றி எடுத்திருக்கோம், படிப்பை பற்றி எடுத்திருக்கோம், ராகுகேதை பற்றி எடுத்திருக்கோம், கல்வியை பற்றி எடுத்திருக்கிறோம், டிஎன்ஏ ஜோதிட வகுப்பு எடுத்திருக்கோம், ஜாமக்கோல் பிரசன்னம் எடுத்திருக்கோம். அதனால எது படிக்கணும்னாலும் எல்லாமே வந்து டெலகிராமில் ஆடியோ வகுப்பாக இருக்குது. அதை நீங்கள் படிக்கணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அது சார்ந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டெலகிராமில் ஆடியோ வகுப்பாக இருக்கும். நீங்கள் பணம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிடுவோம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.